என்னிடத்தில் ஒருவன் வாஞ்சையாய் இருந்தால் நான் அவனை விடுவிப்பேன். உங்ககிட்ட இப்ப வர வேண்டியது தேவன் மேல இருக்கிற வாஞ்சை. அந்த வாஞ்சை வந்தா விடுதலை. ரெண்டாவது பார்ட்டுக்குள்ள கடந்து போகிற போது அவர் சொல்றார், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். வாஞ்சை இருந்தா விடுதலை, நாமம் இருந்தால் உயர்ந்த இடம். என்ன உயர்ந்த இடம்? அல்லேலூயா. இங்கதான் நம்ம யோசிக்கணும், என்ன உயர்ந்த இடத்தை எனக்கு அவர் தரப்போறார். வாசிங்க யோவேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 28லிருந்து 31 வரைக்கும் வாசித்தீங்கன்னா வேதம் சரியா சொல்லுது, அவருடைய நாமத்தை சரியாக தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தான் விடுதலை. அவன்கிட்ட தான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. அது இல்லை அப்படின்னா அந்நிய அக்கினிகள் கடந்து வந்துடும், பிசாசுனுடைய போராட்டங்கள் கடந்து வந்துடும். முதல்ல ஒண்ணு தெரியுங்க, எப்ப உங்கள்கிட்ட பிசாசு போராட்டம் வந்துச்சு? இதான் முதல்ல நம்ம அறிய வேண்டிய விஷயம். என்னை எப்ப இந்த உலகத்தின் அதிபதி ஆகிய சத்துரு வஞ்சிக்க ஆரம்பித்தான்? நிறைய பேருக்கு தெரியல. நான் எங்கேயோ ஒரு இடத்துல தவறுன போதுதான் என்னை பிசாசு பிடிச்சிச்சு. அது வரைக்கும் பிசாசுனுடைய கிரியைகள் என்னை சேதப்படுத்தல, எனக்கு உள்ள வரல, வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். நான் ஏதோ ஒரு தவற்றை செய்த போது, தேவனுக்கு விரோதமான ஒரு பகையை நான் உண்டு பண்ணின போது, அந்த சத்துரு என்னுடைய உள்ளத்திலே, என்னுடைய சரீரத்திலே, என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே அவன் கடந்து வந்தான். அப்ப அவன் வந்ததற்கான காரணம் என்ன? அறிகிற அறிவு நல்லது, ஆனா அறிய மாட்டோம். நீ அறியறிய அறியாம போறியோ. முதல்ல அவருடைய நாமத்துல வைராக்கியமா இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவர் மேல் வாஞ்சியா இருந்தாதான் முடியும். அவர் மேல் வாஞ்சை இல்லாம நான் அவருடைய நாமத்துல பைத்தியம் சொல்றதுனால ஒரு யூஸ் இல்லை. ஆமென். இல்ல, நானெல்லாம் ஒரு காலத்துல இயேசு நாமத்துல பைத்தியக்காரனா இருந்தேன். இருந்து என்ன பிரயோஜனம்? ஆனா இன்னைக்கு யாசுவா மேசியா நாமத்துல பைத்தியக்காரனா இருக்கிறேன். உண்மை சொல்றேன், நான் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டு என்னை அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளியாக மாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒண்ணும் இல்லை. என்கிட்ட சொன்னது, கலக வீட்டார் கேட்டாலும் சரி கேட்காம போனாலும் சரி, நீ கலகக்காரன் ஆகாதபடிக்கு சத்தியத்தை சத்தமா சொல்லு. இதான் அவர் எனக்கு கொடுத்தது. நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். கொடுத்த காரியத்துல உண்மையா இருக்கேன். தேவன் என்னை காண்கிறார். அல்லேலூயா. நீ என்ன செய்யற? உன்னை எது கலைச்சார்? எது கலைச்சார் சொல்லுங்க?
உன்னை எதுக்காவது அழைச்சிருக்கிறாரா? அவர் அழைச்சார்னா அழைப்பு தெரியணும். அந்த அழைப்பை எப்படி செய்ய போறேன்னு தெரியணும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யற அழைப்பு அல்ல. முதல்ல தேவனை தேடு, தேவன் மேல் வாஞ்சியாயிரு. ரெண்டாவது அவருடைய நாமத்தை அறிந்து நாமத்தில் உயர்த்தப்பட, தேவனுடைய நாமத்தில் அவர் உனக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை செய்து முடிக்க நீ உன்னை தேவ சமூகத்தில் சரண்டர் பண்ணணும். அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 14ல இருந்து 21 வரைக்கும் வாசித்தோம்னா,
அப்பொழுது பேதுரு 11ஓரோடு கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து 3ஆம் மணி வேளையாய் இருக்கிறது. தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது. கடைசி நாட்கள்.
அப்ப போதும். அப்ப தேவனுடைய நாமம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நீ அறியணும். இன்னைக்கு தெரியல, நிறைய பேர் சொல்றாங்க நாமமா அது அதிகாரம். கிறிஸ்துவ சபைக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க நாமம்னா என்னன்னு தெரியுமா? அது அதிகாரம், பவர். இல்ல, நாமம் என்றால் பெயர். எல்லாவற்றுக்கும் ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆதாமை கூப்பிட்டு பரலோகத்தின் தேவன் சொன்னார், உனக்கு முன்பாக இருக்கிற எல்லாவற்றிற்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் நீ ஒரு பேரை வை. முதல்ல அவன் பேர் வச்சான், அந்த பேர் பேராக இருந்தது. அதுபோல இந்த பூமியிலே அண்ட சராசரனை சிருஷ்டித்த தேவன் மனிதனாய் இந்த பூமிக்கு கடந்து வந்தார். அவர் வருவதற்கு முன்பாக காபிரியேல் தூதன் இந்த பூமியில கடந்து வந்தார். வந்து யோசேப்பிட்ட சொன்னாரு எபிரேய பாஷையில, உன் மனைவியாகிய மரியாளை சந்தேகப்படாத, அவருடைய வயிற்றிலே கரு உண்டாயிருக்கிறது, அது தேவனால் வந்த காரியம். அவருடைய நாமம், அவருடைய பெயர் யாஷுவா. அவர் தம்முடைய ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். ஆனபடினால் நீ சந்தேகப்படாதே, அவளை ஏற்றுக்கொள் என்று சொன்னார். ஆனபடினால் சூசையப்பர் ஏற்றுக்கொண்டார். ஆனா நம்ம என்னெல்லாமோ சொல்றோம், இயேசு, ஜீசஸ், ஈசோசு, ஈசூசு என்னெல்லாமோ சொல்றோம், வச்சிங்க. ஆனா ஒரே ஒரு நாமந்தான் பரலோகத்திலிருந்து வந்தது. அந்த பேரை மாத்தி நீ அவருக்கு இன்னொரு பேர் வச்சேன்னா அவருக்கு நீ அப்பா ஆயிடுவ. அவருக்கு எவனும் இந்த பூமியில் இருக்கிற பிள்ளைகள் யாரும் தகப்பனாக முடியாது. பிள்ளைகளாகக்கூடிய அதிகாரத்தை அவர் கொடுத்தார். எப்ப? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். எவனுக்கும் அவருக்கு அப்பா ஆகும்படியாக அதிகாரத்தை கொடுக்கவில்லை. இன்னைக்கு அப்பா என்ற அதிகாரத்தினுடையவனாய் அவருக்கு பேர் வைக்கிறான். அவர் பேர் என்ன? இயேசு. அவர் பேர் என்ன? சர்வேஸ்வரன். அவருக்கு பேர் என்ன? பராபரன். அவருடைய பேர் என்ன? சேசு. அவருடைய பேர் என்ன? இயேசு. அவருடைய பேர் என்ன? சேசு. இப்ப அவருடைய பேர் என்ன? இயேசு.
யோசிங்க. எவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கவில்லை. தேவன் முப்படை தளபதிகளில் ஒருவனாகிய, அவருடைய முப்படை தளபதிகளில் ஒருவனாகிய கபிரியேலை அந்த நாமத்தோடு கூட இந்த பூமியிலே அனுப்பினார். அவன் இந்த பூமிக்கு வந்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினான். அந்த பேரை மாத்துறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் வந்துச்சு? அந்த பேரை உன்னால தொழுது கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, ஏசாயாவுடைய புஸ்தகம் 52வது அதிகாரம் 6வது வசனம்,
இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள், இதை சொல்லுகிறவர்கள் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள். இதோ இங்கே இருக்கிறேன் என்று YAH சொல்லுகிறார்.
என் ஜனம் என் நாமத்தை அறியும். கண்டவர்களா என் நாமம் கொடுக்க மாட்டேன். அவருடைய நாமத்தை அறியாம இயேசு ஜீசஸ் என்று சொல்லுகிறவன் அவருடைய ஜனம் அல்ல. அவர் சொல்றார், நான் சொல்லல. ஏன்னா சங்கீதம் 80:18 சொல்லுது, உயிர்ப்பிக்கப்பட்டவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தை அறிந்திருப்பான். நல்லா புரிஞ்சுடுங்க. சங்கீதம் 140:13 சொல்லுகிறது, நீதிமான் உம்முடைய நாமத்தை துதிப்பான். யாரு? நீதிமான். அப்ப நாமம் தெரியாம ஏதேதோ மனுஷனுடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து அவருக்கு ஏதேதோ நாமம் சொல்றான்ல, அவன் யாரு? நீதிமான் அல்ல. அல்லேலூயா. அடுத்து மீகாவுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, ஞானமுள்ளவன் யாவுடைய நாமத்தை துதிப்பான். மல்கியா 3வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, யாவுடைய நாமத்தை தியானிக்கிறவனுக்கு நான் ஞாபக புஸ்தகத்தில் இடம் கொடுப்பேன். அல்லேலூயா. அப்ப இங்க இருக்கிறவனுக்கெல்லாம் இயேசு என்ற பேரை ஆராதிக்கிறவனுக்கெல்லாம் ஞாபக புஸ்தகம்னு ஒண்ணு கிடையாது. முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தில் எத்தனை புஸ்தகம் இருக்குன்னு தெரியுமா? அந்த புஸ்தகத்துல எல்லாம் எவனுக்கும் பங்கு இல்லை. அவருடைய நாமத்தில் இருக்கிற உனக்கு எனக்கும் தான் பங்கு. மல்கியா 4:2 வாசிங்க.
என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
ஆமென்.
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
சரி ஏம்மா, வாசிச்ச ஓ மேலையும் சொன்ன என் மேலையும் சூரியன் உதிக்குதா இல்லையா? உதிக்குது இல்ல? ஆனா இந்த சூரியன் வேற, இந்த சூரியன் வேற. இது நீதியின் சூரியன். அல்லேலூயா. இது அவர். அல்லேலூயா. காலையில மேல வந்து சாயங்காலம் மறைகிற சூரியன் நல்லோருக்கும் பொல்லோருக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இந்த சூரியன் எல்லாருக்கும் இல்ல. நீதியின் சூரியன் அவருடைய நாமத்தில் இருக்கிறவனுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த நாமத்துல நீ இருந்தா ஏசாயாவுடைய புஸ்தகம் 48வது அதிகாரம் 9வது வசனம் சொல்கிறது,
என் நாமத்து நிமித்தம் என் கோபத்தை நிறுத்தி வைத்தேன், உன்னை சங்கரிக்காதபடிக்கு நான் என் புகழ்ச்சி நிமித்தம் உன்மேல் பொறுமையாயிருப்பேன்.
ஆமென். அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 19வது அதிகாரம் 29வது வசனம் சொல்கிறது, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது மனைவியாவது புருஷனையாவது நீ சொத்தையாவது சுகத்தையாவது விட்டாயானால் உனக்கு நான் நித்திய ஜீவனை தருவேன்றாரு. விடாதவனுக்கு இல்லை, நாமத்துல விடணும். Praise yeshua. அப்பதான் உனக்கு கிடைக்கும். இப்ப சங்கீதம் 119:14 சொல்லும்போது சொல்றார், அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீ உயர்ந்த அடைக்கலத்தில் இருப்பாய். இந்த உயர்ந்த அடைக்கலத்திற்குள் கடந்து போக வேண்டுமானால் சங்கீதம் 37:34 சொல்லுகிறது, நீ உயர்த்தப்படுவதற்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டார். அடுத்த ஒரு சான்ஸ் தந்துட்டாரு. 27:5 வாசித்துருங்க.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
தீங்கு நாளில் மறைத்து ஒளித்து வைத்து ஆமென், அல்லேலூயா. எப்ப யாருக்கு? அவர் மேல் வாஞ்சியா இருந்து அவருடைய நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறவனுக்கு. அல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து முடிச்சிருங்க.
அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
நல்லா கேளுங்க.
விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறானுடைய குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று.
நாமத்தில் இராதபடியினால். அப்ப நாமத்தை விசுவாசிக்கிறவங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் வேற. ஆனா நாமத்தை விசுவாசிக்கணும்னா முதல்ல அவர் மேல் வாஞ்சியா இருக்கணும். ரெண்டாவது சொல்றாரு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் இல்லை என்று சொன்னால் ஆக்கினை தீர்ப்பு உன்மேல் கடந்து வரும் என்று சொல்லியிருக்கிறார். நீ இப்ப நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதற்காக தேவாதி தேவனும் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற யாஷுவா மேசியாவை விசுவாசித்து அவர் மேல் வாஞ்சியா இருந்து அவருடைய நாமத்தை தரித்து உயர்ந்த இடத்திற்கு நீ கடந்து போய் உன்னத ஸ்தானத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய நாமத்தை தரித்து அவருடைய நாமத்திலே பாவமன்னிப்பை சுதந்திரித்து அவருடைய சித்தத்தின்படி வாழ நாம் எல்லாரும் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? எல்லாரும் கண்களை மூடுவோம்.